Hi viewers, இந்த வீடியோவில் T R B exam news P G T R B பற்றின தகவல் கொடுக்க தான் இந்த வீடியோ மேக் பண்ணோம். மிக முக்கியமான தகவல். இப்போ வந்து ரீசெண்ட் வந்து நம்ம சண்டே பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி எக்ஸாம் நடைபெற்றிருக்கும். ஸோ இந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அது ரொம்ப முக்கியம். அந்த அதை பற்றின தகவல் கொடுக்கணும் அந்த வீடியோ மேக் பண்ணது. ஆல்ரெடி வந்து பிஓ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆறாயிரத்தி சில்லற பேர் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. இப்போ யூஜிடிஆர்பிலையும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்வுகளோட முக்கியமான தகவல் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அவங்க பேப்பர் ஒன் பேப்பர் டூ இருக்கிற மாதிரியே அவங்க எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது ரீகால் பண்ண பண்ணாதது இதுதான் வந்து ஒரு மிஸ்டேக். ஸோ ரொம்ப இன்டெப்டான ஒரு சில கொஷின்ஸ் வந்து இருக்கிறனால அதில் வந்து ரொம்ப கஷ்டம் டஃப்பு அப்படின்ற ஒரு தேர்வுகளோட கோரிக்கையாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பற்றிய தகவல் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இருக்குது. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நம்ம வந்து கொஷின் பார்த்து நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ற கண்டிப்பாக அந்த நம்பிக்கையோடு இருக்காதீங்க. கண்டிப்பாக வந்து P O exam U G T R B exam ரெண்டு கொஷின்ஸ் பேப்பரையும் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு கொஷின் பேப்பரில் ஏதாவது ஆன்சர் உங்களால் பண்ண முடியுதான்னு செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? பண்ண பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா படித்து தான் ஆக வேண்டும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எலிஜிபிள் இல்லாமல் போயிடும். நம்ம மேஜர் வைஸ் வந்து நம்ம டெப்த்தாக இருந்தாலும் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு இதில் டெப்த்து இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பாதிப்பு நம்மளுக்கு தான் வரும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. படிக்கிறவங்க இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் ஒன் ஆஃப் the பார்ட்டாக, அது ஒன் ஆஃப் the யூனிட்டாக நீங்கள் எடுத்து நீங்கள் படித்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணது. நம்ம தொடர்ந்து யூஜிடிஆர்பியோட கொஷின்ஸ் பேப்பர்லாம் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஷின் பேப்பர் வந்து வந்ததுக்கப்புறம் ஆன்சர் கீயும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான தகவலும் நம்ம தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில். ஸோ அதனால் வந்து நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து நல்லா கம்பல்சரி நல்லா ஒரு ஸ்டடி பண்ணி ரிவைஸ் பண்ணி, முக்கியமாக ரிவைஸ் பண்ணுறது, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் படித்தா ரிவைஸ் பண்ணுங்கள். ப்ராப்ளம் ஒர்க் பண்ணுறது ஸ்பீடை பிக்கப் பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேத்தமெட்டிக்ஸ் மேஜருக்கு சொல்கிறேன், ஸ்பீடை பிக்கப் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அங்கே சக்ஸஸ் ஆக முடியும் தவிர மேத்தமெட்டிக்ஸ் மேஜர் ஓகேவா. இல்லை அப்படின்னா ஷார்ட்கட் சைடாக ஏதாவது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் ஒரு இலக்கை வந்து நம்மளால் அடைய முடியும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஸோ இந்த ஒரு தகவல் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆல் கூட. அப்புறம் ஒவ்வொரு விஷயம் விஷயம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.